எடுத்துக்கொள்ள
திருமணம் செய்தால் இஸ்லாமியர் ஆவேன், ஆனால் என் தோழர் தோழியருடன் இருக்கும்போதுதான் உண்மையான மனிதன் ஆவேன் என்று சொன்னால் அதுதாங்க உண்மையான நட்புக்கான எடுத்துக்காட்டா இருக்க முடியும். நம்ம பொண்ணு பையன் ரெண்டு பேர் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. நடுவில் ஒருத்தன் அங்கேருந்து வருவான் லவ்வர்னு. அவன் என்ன சொல்லுவான், இனிமேல் நீ அவன்கிட்ட பேசக்கூடாது, அது ரொம்ப தப்பு அப்படின்வான். அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லும், என் ஃப்ரெண்டு கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு, நீ யாருடா அப்படின்னு கேட்டு கடைசி வரைக்கும் என் ஃப்ரெண்டு தான் முக்கியம் அப்படின்னு சொன்னா அதுதாங்க ஐயா ஒரு ஆண் பெண் நட்புக்கு எடுத்துக்காட்டு. ஒரு கவிஞன் அழகாக சொன்னான், சேலை விலகுகிறது சரி செய் என்றான் காதலன், சரி செய்து விட்டான் நண்பன் என்றால் அதுதான் நட்புங்கிற புனிதமானதுங்கய்யா. எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், எந்த லெவல் ஃப்ரெண்ட்ஷிப் பெஸ்ட்டுன்னு. ஸ்கூலில் இருக்க நட்பு பெஸ்ட்டா, கல்லூரியில் இருக்க நட்பு பெஸ்ட்டா, இல்லை வேலை கிடைச்சதுக்கப்புறம் வர நட்பு பெஸ்ட்டான்னு? ஐயா நீங்கள் என்னங்கய்யா நினைக்கிறீங்க?
ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு நட்பு ஜாலியாக இருக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் ஸ்கூலில் நம்ம கூட படித்த அந்த நட்பு மாதிரி ஒரு மகிழ்ச்சி வேறு எதுவுமே இல்லை. ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் ஒன்றா ஜாலியாக இருக்கிற ஒரு நட்பு அந்த பள்ளி நட்பு தான். எனக்கு அதுதான் பிடிக்கும். உங்களுக்கு எப்படின்னு தெரில.
காதல் காதலி உறவு சொந்தக்காரன் என்று சொல்லிப்பார் உதடுகள் ஒட்டாது. நண்பா தோழா நட்பு நண்பன் என்று சொல்லிப்பார் உதடுகள் ஒட்டும், வாழ்க்கை வளமாகும், நாளை நமதாகும், தீர்ப்பும் நம் வசமாகும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நட்பு ஒரு அழகானதுன்னு சொன்னார். கலாம் விக்னேஷ் பேசியிருக்கார். அதற்கு அடுத்து பேச வருபவர் வாசுகி.
ஐயா, நட்பை பற்றி நான் ஒன்றும் டென் மார்க் லெவலில் சொல்லலை, சிம்பிளாக ஃபைவ் மார்க் ரேஞ்சில் முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். நட்பு என்பது நாட்டுக்கு, வீட்டுக்கு, உயிருக்கு, கலாச்சாரத்திற்கு, காசிற்கு கேடுந்தாங்க நான் இங்கே சொல்ல வந்திருக்கேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் சேரும் நட்பினிலே, அது சேரும் செட்டினிலே. ஐயா, எந்த ஒரு பிள்ளையா இருந்தாலும் ஊதாரித்தனமா போகணும்னு எந்த ஒரு அம்மாவும் வளர்க்கறது இல்லைங்க ஐயா. அது சேர்ற அந்த நட்பு இருக்குது பாருங்களேன், அதுதான் அந்த மாதிரி நிலைமைக்கு மாத்துதுன்னு நான் சொல்றேன். ஊதாரித்தனமான நட்பு போகுது தெரியுமா? எப்போ போகுதுன்னா, அந்த பள்ளிக்கூடத்து பயலுவ இருப்பானுங்களே, இந்த சின்ன சின்ன பயலுவோம், அப்பதான் ஏத்தாப்புல தான் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலு போய் சைட் அடிச்சுட்டு வரும்னு ஆரம்பிக்கிறான். நட்பின் முதல் சீர்கேடானது சைட் அடிப்போம் என்று சொல்வதில் ஸ்டார்ட் ஆகுது. போய் சும்மா வனிப்பான், இந்தா மச்சான் இப்படிலாம் நின்றுட்டு இருந்தானா ஒரு புள்ள நம்மளை பார்க்காது, ஒரு புள்ள நம்மளை மதிக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு சிகரெட்டை வாங்குவானுங்க. போற இவன் இவன் இழுக்க பதிலுக்கு அவன் இழுக்க, அவன் இழுக்க, இவன் இழுக்க, இப்படி ஊதிக்கிட்டு இருப்பானுங்க பாருங்களேன். எங்கள் ஊரில் கொசு மருந்து அடிச்சா கூட அவ்வளோ புகை வராதுங்க ஐயா. அவனுங்க விடுற புகை அவ்வளோ பெருசாக வந்துகிட்டு இருக்குது.
அதனால் ஏதாவது ஒன்று பண்ணா தானே நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கு தான் ஊதுறானே ஒழிய, அவன் என்ன கோயிலில் சாமி கும்பிட்டு வந்து இன்னைக்கு என் காதலியை பார்ப்பதற்காக சிகரெட்டு ஊத போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டா வந்து ஊதுறான்.
உங்களை அட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், அதுக்கு சிகரெட்டு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இந்த கும்பகோணத்துக்கு அருகாமையில் ஆடுதுறையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. இது உண்மை சம்பவம். நாலு பசங்க, சங்ககால நட்பு கூட அப்படி இருந்திருக்காது. அவ்வளோ ஒரு அந்யோன்யமான ஒரு நட்புங்க ஐயா. அந்த நட்புல ஒரே ஒரு பையன் மட்டும் உங்களை போல அழகுல கொஞ்சம் தூக்கலாக இருந்தாப்புல.
சார் உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்ப்பா, நன்றிப்பா.
இல்லை உண்மையதாங்க ஐயா சொல்கிறேன், உங்களை போலயே அழகான அந்த பையன்தான். அவர்கிட்ட என்னை போல அழகான பொண்ணுங்க நம்பரை கொடுக்கறது, நம்பரை வாங்குறது, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறது, ஃபோனில் பேசுறது, போகிற பேர் பேர் அப்படி ஒரு லுக்கை விடுறது, இப்படியெல்லாம் அந்த பிள்ளைங்க பண்ணிகிட்டு இருந்ததும் எதிரணியில் இருக்காங்களே வயித்தெரிச்ச கேஸ் ஒரு நாலஞ்சு பசங்க, இதே போல் அவனுங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணானுங்க, வயித்தெரிச்சப்பட்டு வெட்டியே கொன்னுட்டானுங்க. ஐயா அழகாக இருந்ததெல்லாம் குத்தமா, இதுக்கெல்லாமா கொலை பண்ணுவாங்க? இப்படி தானே போயிட்டு இருக்கு உங்களோட நட்பெல்லாம். இப்போ வாழ்க்கையில் அதிகமாக நட்பை சேர்த்துக்கிறது சாப்பாட்டில் அளவுக்கு அதிகமாக உப்பை சேர்த்துக்கிறதுக்கு சமம்னு சொல்லி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைகின்ற நட்பையே காணாமே அப்படின்னு வேதனையோடு சொன்னாங்க. அதற்கு அடுத்து பேச வருபவர் குகன்.
நண்பனா யார் தெரியுமா? ஃப்ரெண்டுனா யார் தெரியுமா? தலை கோதிறதுல அம்மா, கதற கதற அடிக்கிறதுல அப்பா, கலாச்சி சாவடிக்கிறதுல அண்ணன், விளையாடுறதுல தம்பி, பாசத்துக்கு அக்கா, நமக்கு போர் அடிச்சா தங்க, இப்படி ஒட்டு மொத்த உறவுகளையும் கொண்ட ஒரே உறவு ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான். காசுக்காக ஏங்குற காசுக்காக ஏங்குற சொந்தத்தை நம்புறதை விட கலாச்சே சாவடிக்கிற நண்பனை நம்புங்கிறேன். மேக்கப் போட்டு மிஸ்டு கால் கொடுக்குற பொண்ணை நம்புறதை விட டாப்பை போட்டு கால் பண்ற ஃப்ரெண்டை நம்புங்கிற வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும்.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பான் போல மிஸ்டு கால்னால.
நண்பனுக்கும் உயிர் நண்பனுக்கும் என்ன வித்தியாசம்?
நண்பனுக்கும் உயிர் நண்பனுக்கும், அதாவது நம்ம உயிரை எடுக்கிறவன் நண்பன், நமக்காக உயிரை கொடுப்பவன் உயிர் நண்பன்.
இதையும் ஒரு காரணமாக வச்சுக்கலாம். என்னோட டைலாக்குங்கிறது டெஸ்ட்டில் மார்னிங் படிக்கலாமா ஈவினிங் படிக்கலாமான்னு கேட்டால் அவன் நண்பன். அதே டெஸ்ட்டை கட்டடிக்கலாமா பிட்டடிக்கலாமான்னு கேட்டால் அவன் தான் உயிர் நண்பன். டீல விழுற பண்ணும் ஃபேஸ்புக்கில் கரெக்ட் பண்ண பொண்ணும் ரொம்ப நேரம் இருந்ததா சரித்திரமே கிடையாது. இன்னொன்று எழுதியிருக்கான், வெள்ளை அடிக்காத சுவரும் வெள்ளை அடிக்காத சுவரும் வேஸ்லின் போடாத ஃபிகரும் பளிச்சுன்னு இருந்ததா வரலாறே கிடையாது. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா மழை பெய்கிற மண்ணும் மேக்கப் போடுற பொண்ணும் எப்போ காலை வாரி விடணும்னு சொல்லவே முடியாது.
சினிமாவுக்கு எவ்வளவு பஞ்சு டயலாக் சப்ளை பண்ணிட்டு இருக்கான் பாரு, சூப்பர்.
அதுலேயும் பிளே பாய் எழுதுகிற காதல் கவிதையே தனி. அன்பே அன்பே நீ தோசை, எனக்கு உன்மேல் ஆசை. அன்பே நீ பட்லர், உன் அண்ணன் தான் எனக்கு ஹிட்லர். அன்பே நீ சட்டினி, என்னை போடாத கொலை பட்டினி. அன்பே நீ பரோட்டா, உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா. அன்பே நீ பூரி, இதை படிச்சுட்டு துப்பாத காரி, உனக்கு நான் வாங்கி தரேன் நாலு சாரின்னு சொல்லி மொக்க மொக்க டைலாக்கா போட்டு சந்தோஷப்படுத்தினா அவன் தான் பிளே பாய் ஃப்ரெண்டு.
உலகத்தில் இருக்க எல்லா கம்ப்யூட்டர் ஃப்ரெண்டும் கேட்டுக்கங்க, காதல் குழம்பு வைக்க தேவையான பொருட்கள் இது கடவுளுக்கும் தெரியாது, Kalaignar சேனலை விட்டா எங்கேயுமே கிடைக்காது. சுமாரா ஒரு பொண்ணு, ரெண்டு சிம் கார்டு, அரை லிட்டரு ஜொல்லு, பழைய புக்லையும் திருந்த மொக்க ஜோக்கு, கொஞ்சம் கடலை, ரீசார்ஜ் ஆஃபரு. காதல் குழம்பு செய்கிற செய்முறை: சுமாரான பொண்ணை கரெக்ட் பண்ணணும், அரை லிட்டரு ஜொல்ல ஊற்றணும், உங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்கணும், பழைய புக்லேயும் திருந்த மொக்க மெசேஜை டைப் பண்ணணும், ரீசார்ஜ் ஆஃபரை போடணும், பீச்சில் உட்காந்து கடலையை போட்டால் காதல் குழம்பு ரெடி. இப்படி பல காதல் குழம்பு ரெடி பண்ணி நம்மளை காமெடியாக வச்சுக்கிட்டா அவன் தான் கம்ப்யூட்டர் ஃப்ரெண்டு.
இந்த குழம்பு வச்சிட்டியா இல்லையா?
On the way, on the way.
இந்த வே நல்லா வெந்து நல்லா அருமையான குழம்பா வச்சு கொடுப்பா. சமையல் ஃபெயிலியர் ஆகிற போகுது. ஏன்னா வாழ்க்கையே அந்த குழம்புல தான் அடங்கியிருக்கு.
சிங்கிள் ஃப்ரெண்டுங்கிறது பத்து மணிக்கு மேலே கண்ணு முழிக்க தேவையில்ல, பத்து மணிக்கு மேலே ஃபோன் பேச தேவையில்ல, அடிக்கடி சாரி கேட்க தேவையில்ல, அம்மா மேலே சத்தியம் பண்ண தேவையில்ல, பைத்தியக்கார மாதிரி வெயிட் பண்ண தேவையில்ல, அழகா இருக்குன்னு பொய் சொல்ல தேவையில்ல, மண்டையில ஷாப்பிங் மண்டையில ஷாப்பிங் வீட்டுகள் ரீசார்ஜுங்க, இதுக்கு நடுவில் ஐப்ரோ ட்ரிம்மிங் ஃபேஷியல் ட்ரெண்டிங்னு சொல்லிட்டு சுமாராக இருக்க பிக்கிற சூப்பராக இருக்குன்னு சொல்ல தேவையில்ல, beach park theatre coffee shop restaurant சொல்லி காசை கரியாக்க தேவையில்ல, மொத்தத்தில் கமிட்டன்னு சொல்லிட்டு காமெடியாக நான் வாழ்றதை விட மீசையை முறுக்கிட்டு முரட்டு சிங்கிளாக வாழ்ற லைஃப் தான் சார் ஹாப்பி லைஃபு. இன்னும் சிம்பிளா மூணே லைன்ல மூணே வரியில மூணே சென்டென்ஸ்ல சொன்னா, செய் அல்லது செத்து முடின்னு சொன்னா நேதாஜி, படி அல்லது பன்னிமைன்னு சொன்னா என் பிதாஜி, வின்னர் வின்னர் அல்லது சிக்கன் டின்னர்னு சொல்லி எவன் பப்ஜி விளையாடணும் அப்படி விளையாடுற பப்ஜி பசங்க எல்லாமே சிங்கிள் பசங்க தான். அப்படி சிங்கிள் பசங்களோட இருக்கிற லைஃப் எப்பயுமே ஹாப்பியா தான் இருக்குன்னு சொல்லி லாஸ்டா ஒரு சின்ன டயலாகோட சொல்லி முடிக்கிறேன். நண்பனுக்காக நண்பனுக்காக அஞ்சு விரலையும் கொடுப்போம், நண்பனுக்காக அஞ்சு விரலையும் கொடுப்போம், அதே நண்பனுக்கு ஒண்ணுனா எமனோட குரல் வலையே பிடிப்போம்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கிற லைஃப் தான் எப்பயும் ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி.
குகன் ரொம்ப அழகாக பேசினார். அதற்கு அடுத்து பிருந்தா.
மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று சொல்லி ஆணை கட்டி போரடித்து எங்கள் எல்லோருக்கும் சோறு போட்ட தஞ்சை மண்ணிற்கு என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப எங்க எதிரணிக்காரங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னு தெரியல. நட்புனா அப்படியே ரொம்ப வளர்ந்துட்டு போயிட்டு இருக்குது. ஏன் இந்த பொய்ப்பாட்டா வந்து பாடிட்டு போறீங்க? ஏங்க பாரி கபிலர் நட்பா இருந்தா நாங்களே இருந்துட்டு போகுதுன்னு விட்டுருவோமே. பார்ல கட்டிங் கலையிற பாலா போன நட்பா இன்னைக்கு நட்பு திரியறதுனால தானேங்க நட்பு வேணான்னு சொல்லிட்டு திரியிறோம்.
ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்தாலே பாட்டில் தானையா வாங்குறேன். எங்கேயா கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பெல்லாம் இன்னைக்கு பார்க்க முடியுதா? மாப்பிள்ள வாங்கு மாப்பிள்ள, அதில் தான் இருக்கேன் அன்னைக்கு எல்லாம் நண்பர்கள்லாம்.
முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்புன்னு திருவள்ளுவர் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு எல்லாம் முகநூல்ல பார்த்து பார்த்து நண்பர்களை தேடிட்டு இருக்காங்களே, இதுல எங்கய்யா உண்மையான நட்பு இருக்க போது?
தம்பி வந்தாரு, ஏங்க நாங்க பேச்சுலர் பார்ட்டி கொடுத்தா அவ்வளோ தப்பா, ஒரே ஒரு பார்ட்டி தானே கொடுக்குறோம் பேச்சுலர் பார்ட்டின்னு. ஏப்பா உனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், பேச்சுலர் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பேச்சுலர் பார்ட்டி கொடுத்தா அதை நாங்க ஏத்துக்கலாம். ஆனா நீங்க பாசானா பார்ட்டி, அரியர் வச்சா பார்ட்டி, பொண்ணு கிடைச்சா பார்ட்டி, பொண்ணு விட்டுட்டு போனா பார்ட்டி, புதுசா ஒரு பொண்ணை சைட் அடிச்சா பார்ட்டி, அந்த பொண்ணு போன பொண்ணு போற போக்குல திரும்பி பார்த்தா பார்ட்டின்னு எல்லாத்துக்கும் பார்ட்டி பார்ட்டின்னு வச்சு வீட்டுல உள்ள ஒரு சொத்தையும் இல்லாம அழிச்சிட்டு இருக்கிற நட்பு தாங்க நாங்க வேணான்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
பார்ட்டி வைக்கிறதுக்கு காரணமே கிடையாது. பாட்டி செத்தாலும் பார்ட்டி, செத்த பாட்டி திரும்ப பொழைச்சாலும் பார்ட்டி. பயல்களுக்கு பார்ட்டிக்கு காரணமே கிடையாது, எல்லாத்துக்கும் பார்ட்டி. என்ன அக்கிரமம், அடே அப்பா.
ஐயா இன்னைக்கு ஒரு ட்ரெண்ட் தெரியுமாங்கய்யா உங்களுக்கு? News News ல எல்லாம் அடிக்கடி வந்துட்டு இருக்குதே.
யாருப்பா?
முன்னெல்லாம் பைக்ல ஒருத்தவங்க ஜோடியா போனா பக்கத்துல வண்டி ஓட்டிட்டு போக நமக்கு பயமா இருக்கும். ஆனா இன்னைக்கு பைக்ல ரெண்டு நண்பர்கள் ஜோடியா போறானுங்கன்னா பக்கத்துல வண்டி ஓட்டிட்டு போகவே பயமா இருக்கு. ஏன்னா எப்ப செயின் அத்துட்டு ஓடுறானே தெரிய மாட்டேங்குது. வர்றது காஸ்ட்லி பைக்கா தான் இருக்கு, ஆனா கழுத்துல உள்ள செயின் எல்லாம் அத்துட்டு போயிட்டு இருக்கான். இதுல வந்து சொன்னாரு, உயிர் நண்பன் யாருன்னு தெரியுமா, நண்பன் யாருன்னு தெரியுமா? இன்னைக்கு இலக்கணம் எப்படி தெரியுமா இருக்கு? பிரியாணி கொடுக்குறவன் ஃப்ரெண்டுன்னும், பீரோட எவன் பிரியாணி கொடுக்குறானோ அவன் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு திரியிறாங்களே இன்னைக்கு சமுதாயத்துல. தடுமாறும் போது தாங்கி பிடிக்கிறது தான் உண்மையான நட்புன்னா உலகத்திலே ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க அம்மாவையும் அப்பாவையும் தரவ வேற யாருமே சிறந்த நண்பர்களா இருந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இன்னைக்குள்ள நட்பு எல்லாம் அலங்கார நட்பாதான் இருக்கு என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, இந்த ட்ரீட்டு ட்ரீட்டுங்கிற அந்த கல்ச்சர் தான் இளைஞர்களை திருடுகின்ற நிலைக்கு இன்னைக்கு கொண்டு போயிருச்சு. பிருந்தாவிற்கு அடுத்து எம்பி ஆதிரா, ஒரு பள்ளி மாணவியாக இவர்களோடு போட்டி போட வந்திருக்கும் ஆதிராவை பலத்த கரவொலியோடு வரவேற்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த தஞ்சாவூரானது இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவே நட்பு பாராட்டும் அளவிற்கு விவசாய நண்பர்களின் உழைப்பால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு இந்த விவசாய நண்பர்கள் தமிழ்நாட்டு மக்கள் மீது வைத்த நட்புறவே காரணம். தஞ்சாவூர் விவசாய நண்பர்கள் அனைவருடைய பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன்.
சோறு போடும் விவசாயிகளின் பாதங்களுக்கு வணக்கம் தெரிவித்த இந்த தமிழச்சியின் வணக்கத்துக்கு நான் வணக்கம் தெரிவிக்கிறேன்.
உலகிலே ஒருவனை சோகத்தை மறந்து சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்க முடியும் என்றால் அது நட்பால் மட்டுமே முடியும். அப்படிப்பட்ட நட்பே தலை சிறந்தது என்று நான் பேசுகிறேன். ஏனென்றால் குல்லா வைத்துக்கொள் குறையில்லை, சிலுவை அணிந்துக்கொள் சிக்கலில்லை, சந்தனம் பூசிக்கொள் சங்கடமில்லை. ஆனால் மனிதா, நீ மதத்தை மட்டும் பாராதே, அது உனக்கு அழகில்லை என்பதற்கிணங்க வாழ்ந்து காட்டினாரே ஐயா அப்துல் கலாம். அவருடைய நட்பு போற்றத்தக்க நட்பு.
வாழ்க்கை எப்படி தெரியுமா? கண்ணுக்குள் கண் பேசி, உன்னுக்குள் நானாகி, பெண்ணுக்குள் ஒன்றாகி, பிரிய மனம் ஏதுமின்றி ஆசையுள் பட்டு அன்பு பாய்ச்சி காம கலவியால் கழித்து புரண்டு மானே தேனே என் ஊனே உயிர்ப்பே பெண் பாவாய் என்று உருகி உருகி இன்பத்தேன் அள்ளிபருகி நாம் ஈருடல்தான் ஆனால் ஒரு இரண்டோ என்றெல்லாம் பேசி கூடி குலாவி மக்களை பெற்று பிள்ளைகள் வளர வளர அந்த ஆசை வலை அறுபட்டு கன்னம் குழி விலகால் நடுங்கி தடுமாற என்னவளே என் அவளே என்றெல்லாம் பேசியவன் சாவின் பிடியில் அன்றோடு கதை முடிந்தது. இதுதான் ஐயா வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை ஒரு உறவால் உணர்த்த முடியும் என்றால் அது நட்பு என்னும் உன்னதமான உறவாக மட்டுமே இருக்க முடியும். தமிழகத்தில் யாராலும் அடித்து கொள்ள முடியாத ஒரே நட்பு அண்ணாவின் நட்பும் கலைஞருடைய நட்பும். அதுதான் தமிழர் நட்பு. ஏன் தெரியுமா? Kalaignar ஒருமுறை சேது சமுத்ரா திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு பல அமைப்பை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்த நேரத்திலே வடநாட்டில் உள்ள ஒரு சாமியார் கலைஞரின் தலையை சீவி வருபவனுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசளிப்பதாய் கூறினார். இதை நிரூபர்கள் கலைஞரிடம் கூறி இதற்கு நீங்கள் என்ன கூற விரும்பினீர்கள் என்று கேட்டபோது அழகாய் கூறினார் Kalaignar.
தலை சீவி பல வருடங்களாகிவிட்டது. வேண்டுமென்றால் அந்த வடநாட்டு சாமியாரை சீப்பு கொண்டு வந்து என் தலையை சீவி விட்டு போகச் சொல்லுங்கள். ஏனென்றால் நான் தலைக்காக வாழ்பவன் அல்ல, தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் மட்டுமே வாழ்.
பவன் என்று தன்னுடைய தலையை சீவுகின்ற வேளையிலும் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் வாழ்கிறேன் என்று சொன்னாரே, இதுதான் ஐயா தமிழர் நட்பு. நட்பு மட்டும்தான் எந்த வேளையிலுமே ஆணவம், சுயநலம், பொறாமையற்றது, விட்டு கொடுக்கும் தன்மை கொண்டது. அழகாய் கூறினான் ஒரு இளைஞன், நட்பு எதில் தெரியுமா தொடங்குகின்றது? அறிமுகமே இல்லாமல் அவசர அவசரமாய் உன்னிடம் வாங்கிய பேனாவில் தொடங்கியது நம்முடைய நட்பு என்றால், நட்பு என்பது எந்த வேளையிலும் பணம் பார்த்து வரக்கூடிய ஒன்று கிடையாது. அதனால் அறிந்த குடும்பங்களை விட அறியாத உறவாகிய நட்புக்கு தான் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆயிரம் நட்சத்திரங்கள் விண்ணில் இருந்தாலும் இரவுக்கு அழகு நிலவுதான். ஆயிரம் உறவுகள் மண்ணில் இருந்தாலும் வாழ்க்கைக்கு அழகு நல்ல நட்புதான். இதை புரிந்து கொள்ளாமல் இன்றைய சமுதாயத்தில் பல்வேறு சீர்கேடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டு வருடங்களுக்கு முன்பாக சுவாதியின் நிலை, கேரளாவிலே பாவனாவின் நிலை, உத்தரப்பிரதேசத்திலே மது அருந்துவதற்காக தாய் வரும் இருபது ரூபாய் கொடுக்கவில்லை என்று பெற்ற தாயை குத்தி கொலை செய்த மகன். தமிழ்நாட்டையே எடுத்து பார்க்கலாம். ஒரு வயது குழந்தைக்கும் பாலியல் தொந்தரவு, மூன்று வயது குழந்தைக்கும் பாலியல் தொந்தரவு, ஆறு வயது குழந்தைக்கும் பாலியல் தொந்தரவு, ஏன் அறுபது வயது மூதாட்டிக்கும் பாலியல் தொந்தரவு. காரணம், நட்பு கெட்டுவிட்டது இன்றைய சமுதாயத்தில். நிறைவாக, சூரியன் உதித்தால் மட்டும்தான் நம்மால் சுதந்திரமான உலகத்தை பார்க்க முடியும். அதுபோல் நட்பு உன் மனதில் உதித்தால் மட்டும்தான் நீ உண்மையான உலகத்தை பார்க்க முடியும் என்று சொல்லி இவ்வளவு நேரம் இந்த அவையிலே பேசுவதற்கென்று நல்ல வாய்ப்பு தந்த அனைத்து நல்லுள்ளங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.